வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஒரு லீடிங் எலக்ட்ரானிக் ஒயருடைய மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் வந்திருக்கு. வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா எழுபதுக்கு மேலே இருக்குது. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Gender both male and female இருபாலருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். Shift basic A and B ரெண்டு ஷிஃப்ட்டு தான் ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டோட டைமிங் காலையில் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து மதியம் டூ தேர்ட்டி வரைக்கும் இருக்கும். செகண்ட் ஷிஃப்ட்டோட டைமிங் மதியம் டூ தேர்ட்டிலேருந்து நைட்டு பதினோரு மணி வரைக்கும் உங்களுக்கான ஷிஃப்ட் டைமிங் இருக்கும். வயது வரம்பு பதினெட்டு வயசு மேலே இருபத்தேழு வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் மறைமலை நகர், இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. கல்வி தகுதி tenth, twelfth, I T I, diploma and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு கலந்து கொள்ளலாம். உங்களுடைய சம்பளம் குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. டேக் ஹோம் சேலரி பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து பதினேழாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் உங்கள் கையில் கிடைக்கும். இந்த வேலைவாய்ப்பிற்கு ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே கலந்து கொள்ளலாம். பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. ஃபீமேல் கேண்டிடேட் பெண்களுக்கு மட்டும் சேஃப்டியான ஹாஸ்டல் வசதியும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. கேப் ரூட் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, மதுராந்தகம், மேல்மருவத்தூர், உத்தரமேரூர், கல்பாக்கம், திருக்கழுக்குன்றம், பல்லாவரம், ஆலத்துறை, ஆலத்தூர், கானத்தூர் இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணுறப்ப ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் நம்ம கேட்டிருக்காங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஃபஸ்ட்டு டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்ட பிறகு கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை கால் பண்ணி எடுக்கலைன்னா செகண்ட் கொடுத்துருக்க மொபைல் நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமை ஃபார்வேர்டு பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸ்னால் ஷேர் பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்பு மட்டும்தான். உங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது படிச்சுட்டு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.